இப்போ இந்த வீடியோவில் திருமணம் குறித்த காலத்தில் யாருக்கு நடக்கும், யாருக்கு நடக்காது, திருமணத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இளம் வயதுன்னா 30 வயசுக்கு முன்னாடி, 30 வயசுக்கு முன்னாடி திருமணம் நடக்கணும்னா ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கணும், அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். பொதுவாக திருமணம் நடக்கணும்னா அதுக்கு முக்கியமாக ஜாதகத்தில் 7ஆம் இடம் தான் பார்ப்பாங்க. 7ஆம் இடம், 5ஆம் இடம், இப்படி சில முக்கியமான அமைப்புகள். அதில் முக்கியமாக 7ஆம் இடம் திருமணஸ்தானம். இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இதுவும் பார்க்க வேண்டாம். கல்யாணம் பண்ணி சொந்தமாக வீடு இல்லாமல் இருந்தால் கூட ஒரு வாடகை வீட்டில் வீடு எடுத்து அந்த வீட்டில் வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அது புருஷன் வீட்டுக்கு வந்துடும். ஆனால் ஆண்களுக்கு அப்படி கிடையாது. ஆண்களுக்கு நிறைய விஷயங்கள் இதோடு சம்மந்தப்பட்டது. ஒரு திருமணம் நடக்கணும்னா முதல்ல பையனுக்கு வேலை இருக்கான்னு கேட்பாங்க. என்ன வேலை, அந்த வேலையில் எவ்வளோ வருமானம் இருக்குது, எவ்வளோ சம்பளம் வாங்குறான், இதை கேட்பாங்க. அதுக்கப்புறமா சொந்தமாக வீடு இருக்கான்னு கேட்பாங்க. அதுக்கப்புறமா சொத்துக்கள் எவ்வளோ இருக்குது, பேங்க்கில் எவ்வளோ பணம் சேர்த்து வச்சுருக்கான், ஃபேமிலி பேக்ரவுண்டு எப்படி, பையன் நல்லவனா, இப்படி நிறைய விஷயங்கள் பையனோட திருமணத்தோடு சம்மந்தப்பட்டது. அப்போ திருமணம்னு வரும்போது 7ஆம் இடம் மட்டும் கிடையாது, பணமும் அவனுக்கு நிறைய இருக்கணும், சொந்தமாக வீடு இருக்கணும், சொத்துக்கள் இருக்கணும், வேலை இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அவனுக்கு திருமணம் நடக்கும். இல்லைன்னா திருமணம் தாமதமாகும். அப்போ 7ஆம் இடத்து கூட இந்த பணத்தை தரக்கூடிய கிரக அமைப்புகள் 2, 5, 8, 11, ராசிக்கு 2, 5, 8, 11, இந்த 4 இடங்களும் பணபலஸ்தானங்கள். 4 இடங்களும் 4 வகையான 4 விதமான பணத்தை தரக்கூடிய அமைப்பு. இந்த 4 இடங்களும் சாதகமாக ஜாதகத்தில் கெட்டு போகாமல் பலமாக இருக்கணும். அப்போ 7ஆம் இடமும் பலமாக இருக்கணும். அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய, நடத்துவதற்கு வரக்கூடிய அந்த கிடைக்கக்கூடிய அந்த பணமும் அந்த பணபலஸ்தானமும் 4 இடங்களும் பலமாக இருக்கணும். அப்போ பலமாக இருப்பது, சுபத்துவமாக இருப்பதுன்னா 7ஆம் இடம் என்று பார்க்கும்போது 7ஆம் இடத்துல முழு பாவிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகுவோ கேதுவோ 7ஆம் இடத்துல இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் தாமதமாகும், குறித்த காலத்தில் நடக்காது, அல்லது நடக்காமல் கூட இருக்கலாம். சில பேருக்கு தாமதமாக நடக்கலாம் திருமணம். அதே மாதிரி அந்த 7ஆம் இடத்து அதிபதி எந்த இடத்துலையாவது நீச்சமாக இருந்தால், எல்லா கிரகங்களுமே ஒரு இடத்துல நீச்சமாகும், ஒரு இடத்துல உச்சமாகும். அப்ப எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ராசிக்கு 7ஆம் இடம் நீச்சமாக இருந்தால் அவர்களுக்கும் திருமணம் தாமதமாகும் அல்லது தடைப்பட்டு போயிடும். அடுத்தது, இந்த 7ஆம் இடத்த அதிபதி 6, 8, 12 மறைந்து போனாலும் திருமணம் தாமதமாகலாம், திருமணத்துல பிரச்சனைகள் கொடுக்கும். இந்த 7ஆம் இடத்து அதிபதிக்கு பகை கிரகங்கள் இந்த 7ஆம் இடத்துல இருந்தாலோ அல்லது 7ஆம் இடத்து அதிபதியோடு சேர்ந்திருந்தாலோ அவர்களுக்கும் திருமணம் தாமதமாகும். அடுத்தது, இந்த திருமணத்தோடு சம்பந்தப்பட்டது. இப்போ ஒரு பையனுக்கு சொந்தமா வீடு வேணும், வீடு கட்டுறதுக்கு பணம் வேணும். அப்போ அந்த பணத்தை தரக்கூடிய கிரக அமைப்புகள் 2, 5, 8, 11. இந்த கிரகங்கள் 6, 8, 12 மறைந்தால் அவர்களுக்கும் திருமணம் தாமதமாகும். இந்த 6, 8, 12ன்னு சொல்லும்போது இந்த 3 இடங்கள்ல மிகவும் கடினமான ஒரு இடம் 12ஆம் இடம். எல்லாரும் 8ஆம் இடத்தை சொல்லுவாங்க, 8ஆம் இடம் தான் முழு மறைவு ஸ்தானம், 8ல இருக்கக்கூடாதுன்னு. ஆனா பணபல ஸ்தானங்கள் 8ல இருந்தாலும் பரவாயில்லை, ஆனா 12ல இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த 8க்கும் 12க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. 8ஆம் இடத்துல இருந்தால் பணத்தை தரக்கூடிய ரெண்டாம் இடம் இந்த 2ஆம் இடத்து அதிபதி அல்லது 5ஆம் இடத்து அதிபதி அல்லது 11ஆம் இடத்து அதிபதி, 8ஆம் இடத்து அதிபதி, இந்த நான்கும் 8ல இருந்தால் சில நேரங்களில் கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் திடீர்னு ஏதோ ஒரு சூழ்நிலை, திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். ஆனால் இந்த 2, 5, 8, 11ஆம் இடத்து அதிபதிகள் 12ல இருந்தால் என்ன ஆகும்னா அது விரயஸ்தானம், மறைவு ஸ்தானம். முதல்ல 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பணத்தோடு சம்பந்தப்பட்ட கிரகம். ஆனால் 12ல இருக்கக்கூடிய கிரகம் எந்த நேரத்திலும் பணத்தை தராது. அது விரயத்தை வாழ்க்கை முழுவதும் விரயத்தை தான் கொடுக்குமே தவிர அதுல எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. அது முழு அந்த 100% அது பணத்தை விரயம் ஆக்கக்கூடிய, தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தி ஒண்ணுமே இல்லாம ஒரு தரித்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பதனால பணத்தை தரக்கூடிய கிரக அமைப்புகள் 4 கிரகங்கள் 2, 5, 8, 11ஆம் இடத்த அதிபதிகள் எந்த ஜாதகருக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கோ அவன் ஒரு தரித்திரவாதி. எந்த ஜாதகமா இருந்தாலும் சரி, யாருடைய ஜாதகமா இருந்தாலும் சரி, பணத்தை தரக்கூடிய 2, 5, 8, 11ஆம் இடத்த அதிபதிகள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தா அவன் கடனாளியா இருப்பான். அவன்கிட்ட பெரிய அளவுல பணம் இருக்காது. வரக்கூடிய வருமானம் அவன் எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழில் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியம் எல்லாமே தேவையில்லாத செலவுகள் ஏற்பட்டு கடன்காரனாக இருப்பான், தரித்திரவாதியா இருப்பான். அப்ப தரித்திரவாதியா இருந்தா அவனுக்கு எப்படி திருமணம் ஆகும்? திருமணம் ஆகாது.
அப்போ ஒரு ஆணுக்கு திருமணம் ஆகணும்னா 7ஆம் இடம் பலமாக இருக்கணும், சுபத்துவமாக இருக்கணும். அதோடு பணத்தை தரக்கூடிய கிரகங்கள் எதுவும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 8ஆம் இடத்துல கூட இருக்கலாம், ஆனால் 12ல இருக்கக்கூடாது. 12ல இருந்தால் அவன் தரித்திரவாதி, முழு தரித்திரவாதி. அவன் வாழ்க்கை முழுவதும் ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சு ரொம்ப கடனாளியாகி ஒரு தரித்திரவாதியாக வாழ்வான். அப்போ இப்போ நான் சொன்ன அமைப்புகள் 7ஆம் இடம் நல்லா நன்றாக இருக்கலாம். 12ஆம் இடத்துல 12ஆம் இடம் வலுப்பெற்றதாக ரொம்ப பலமாக இருக்கக்கூடாது. ஒருவேளை இந்த 2, 5, 8, 11ஆம் இடத்த அதிபதிகள் 12ல இருந்தால் அது நீச்சமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது, வலுவாக இருக்கக்கூடாது. 12ஆம் இடம் வலுக்கக்கூடாது. அப்ப இந்த கிரக அமைப்புகள் யாருக்கு பிறந்த ஜாதகத்துல வந்து எந்த ஆணுக்கு ஜாதகத்துல சரியாக இருக்குதோ அவர்களுக்கு குறித்த காலத்தில், குறித்த காலம்னா ஒரு 30 வயசு வச்சுக்கலாம். 30 வயசுக்குள்ள திருமணம் நடந்தால் இளம் வயது திருமணம். அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் கூட பார்க்குமான ஒரு 35 வயசு கூட, சில பேருக்கு வந்து 30 வயசுக்குள்ள நடக்க குடும்ப சூழ்நிலை காரணமாக சகோதரிகள் அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு நமக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சில பேர் முடிவு பண்ணி அதனால கொஞ்சம் தாமதமாகும். அப்போ அதிகபட்சமாக ஒரு ஆணுக்கு ஆண்களுக்கு வந்து 35 வயசுக்கு வரைக்கும் பார்த்தா கூட, அது வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருந்தால் கூட கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில் வந்து திருமண தடை இருக்குன்னு அர்த்தம். கிரக அமைப்புகள் சரியில்லை. 35 வயசு வரைக்கும் கூட கல்யாணம் ஆகலைன்னா அந்த ஆண்கள், அந்த மாதிரி ஆண்களுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து கிரக அமைப்புகள் சரியில்லை, ரொம்ப மோசமான ஒரு அமைப்பு, தடை தாமதம் இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த 7ஆம் இடம் சரியாகத்தான் இருக்கும், 12ஆம் இடம் இப்போ நான் சொன்ன கிரக அமைப்புகள் 12ல இல்லாமல் கூட இருக்கும், ஆனால் தோஷங்கள் இருக்கும். தோஷம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம் அப்படின்னு தான் இருக்குது. 7ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் முழு செவ்வாய் தோஷம் ஆயிரும். அப்போ எந்த ஒரு ஆணோட ஜாதகத்துல 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குதோ அவர்களுக்கும் சில நேரங்களில் வந்து திருமணம் தாமதமாகும். தோஷங்களே மிகவும் மோசமான ஒரு தோஷம் செவ்வாய் தோஷம். ராகு தோஷம், சர்ப்ப தோஷம் இந்த இதெல்லாம் வந்து கூட பரவாயில்ல, ஆனால் செவ்வாய் தோஷம் மிகவும் கடுமையானது, கொடுமையானது. அப்போ 7ல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கும் சில பேருக்கு வந்து திருமணம் தாமதமாகும். உங்கள் குடும்பத்தில் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் குறித்த காலத்தில் நடக்கல, தாமதமாகிட்டு இருக்குது. அது என்ன காரணம்னு உங்களுக்கு புரியல. நீங்களும் நிறைய கோயில், சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கோயிலுக்கு எல்லாம் போய் வேண்டுதல் பண்ணுவாங்க, பரிகாரம் பண்ணுவாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகாது. எந்த வேண்டுதலும் உங்களுக்கு நிறைய அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்காது. ரொம்ப மனக்கவலையோடு இருப்பாங்க. அப்படி உங்கள் குடும்பத்தில் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் ஆகாமல் இருக்குதுன்னா ஒரு பரிகாரம் செய்ய நிறைய ஒரு அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு ஆலயம் வந்து தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கருங்கல் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல, அந்த கருங்கல்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் ஒரு ஆலயம் இருக்குது. கருங்கல்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஒரு 2 கிலோமீட்டரு வில்லேஜுக்குள்ளே வரணும். அந்த ஆலயம் வந்து சிவசக்தி ஆலயம், சிவன் கோயில். அது ஒரு மிகப்பெரிய சிவன் கோயில். நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கக்கூடிய அந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் வந்து திருமணம் நடக்காமல் தடைப்பட்டு போனவங்க, திருமணம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க, வேலைக்கு என்ன முயற்சி பண்ணி, அதாவது வேலை கிடைக்கணும், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு வந்து வேண்டுதல் பண்ணுறவங்க, ஒரு சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும், அந்த தொடங்குற தொழில் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சில பேர் வேண்டிட்டு போவாங்க. வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறவங்க இங்கே வந்து வேண்டிட்டு போகிறாங்க. அங்கே போய் போனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு நல்லபடியாக வேலை அமையுது. அதே மாதிரி பேய் பிசாசுகளால் தொந்தரவு, அந்த பில்லி சூனியம் ஏவல் விட்டு அதன் மூலமாக குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஆலயத்தில் வந்து வேண்டுதல் செய்து அதன் மூலமாக பலன் அடைஞ்சவர்கள் நிறைய பேர். திருமண தடை ஏற்பட்டு திருமணம் நடக்காமல் ரொம்ப வயசாகி அதுக்கப்புறமா இங்கே வந்து வேண்டுதல் செய்து திருமணம் நடக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த ஆலயத்தில் வந்து வேண்டுதல் பண்ணுறாங்க, அவங்களுக்கு சரியான நேரத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்குது. இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஆலயத்தில் நீங்கள் வந்து நேரடியாக வந்து மனம் உருகி உண்மையான தெய்வ பக்தியோடு நீங்கள் அந்த சிவன் முன்னாடி நின்று வேண்டுதல் செஞ்சீங்கன்னா, பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா, கண்ணீர் விட்டு அழும்போது கண்டிப்பாக இந்த ஆலயத்தில் இருக்கிற தெய்வம் உங்களுக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மறுபடியும் அந்த வேண்டுதலை, அந்த காணிக்கை அந்த சாமிக்கு செய்ய வேண்டிய பூஜை பரிகாரங்களை எல்லாம் செய்து உங்களால் முடிஞ்ச காணிக்கையை அந்த சாமிக்கு வச்சு வேண்டுதல் நிறைவு பண்ணலாம். இந்த ஆலயம் இருக்கக்கூடிய இடம் வந்து சரியாக சொல்லணும்னா கேரளாவிலிருந்து வரக்கூடியவங்க மார்த்தாண்டம் வந்து மார்த்தாண்டத்திலிருந்து கருங்கல் வரணும். கருங்கல்லேருந்து ஆட்டோ பிடிச்சி வரலாம். அல்லது மேல்மிடாலம், தேங்காய்பட்டணம் இடங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகளில் ஏறி தெருவுக்கடை அல்லது தாளையங்கோட்டை என்று டிக்கெட்டு வாங்கி அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வரலாம். அதே மாதிரி வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த மாவட்டங்கள்லேருந்து வரவங்க நாகர்கோவில் வந்து நாகர்கோவிலிருந்து கருங்கல் என்ற ஊருக்கு பேருந்துகள் இருக்குது. கருங்கல் வரணும். கருங்கல்லேருந்து ஆட்டோ பிடிச்சி வரலாம். நீங்கள் ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை நீங்கள் நல்லா பார்த்து திருமணம் நடக்கலை, உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கலைன்னா, குறித்த காலத்தில் நடக்கல, ஏதோ ஒரு காரணத்தினால் தாமதமாகுது, அது என்ன காரணம்னு உங்களுக்கு புரியலைன்னா கண்டிப்பாக ஜாதகம் பார்த்து அதில் என்ன பிரச்சனை இருக்குது அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு, இப்போ நான் சொன்ன இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் திருமணத்திற்கான பரிகார பூஜைகள், வேண்டுதல் பிரார்த்தனைகளை செஞ்சு கண்டிப்பாக அப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் திருமணமாகாத பிள்ளைகளுக்கு குறித்த காலத்தில் திருமணம் நடக்கும். எல்லாம் நல்லபடியாக அமையும். அதுக்கு முன்னாடி ஒரு தடவை உங்கள் பிள்ளைகளுடைய ஜாதகத்தை பார்த்து என்ன பிரச்சனைன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இங்கே அந்த ஆலயத்துக்கு வந்து பிரார்த்தனை பண்ணுவது ரொம்ப நல்லது. இது ஜாதகம், இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த ஜாதகம், அதாவது எதுவாக இருந்தாலும் ஜாதகம் பார்க்கணுன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, திருமணம் நடக்காமல் ஏன் நடக்கலை, இல்லை வேறு எதுவாக இருந்தாலும் சரியாக ஜாதகம் பார்த்து அதற்கான பரிகாரங்கள் எல்லாம் செய்வதற்கு ஆலோசனைகள் எல்லாம் சொல்லப்படும். மேலும் இந்த ஆலயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.